Chella kutties.
தேனீயும் புறாவும். அது ஒரு மழைக்கால பருவம். அதனால் காட்டில் பசுமையான இலைகளும் புதுசு புதுசாக மலர்களும் சேர்ந்து வளர ஆரம்பிச்சது. அங்கே இருக்கிற எல்லா பறவைகளும் விலங்குகளும் மழை பொழிவு நிற்கிற அந்த இடைவேளையில் அவங்களுடைய உணவுகளை சேகரிக்கிறதுல சுறுசுறுப்பாக இருந்தாங்க. புறா ஒன்று அது வசிக்கிற இடத்த பழுது பார்க்க ஆசைப்பட்டுச்சு. அது அங்கும் இங்கும் கிடைக்கிற எல்லா குச்சிகளையும் சேமிக்கிறதுல சுறுசுறுப்பாக இருந்துச்சு. அந்த புறா அங்கும் இங்கும் பறந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு தேனி ஆற்றுல சறுக்கிட்டு விழுறத பார்த்துச்சு. அந்த தேனி அதோடைய ரெக்கைகள் நீரில் நனையாமல் காய்ந்துட்டு இருக்கணும் அப்படின்றதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்துச்சு. புறா அந்த தேனியுடைய கஷ்டத்தை பார்த்து ரொம்பவே வருந்தப்பட்டுச்சு. அந்த தேனியை காப்பாற்றுற ஒரு முயற்சியாக அந்த புறா அங்கே இருக்கிற ஒரு மரத்தில் இலைய பறித்து அது தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுருச்சு. அந்த தேனியும் அதோடைய சக்தியெல்லாம் பயன்படுத்தி மேலே எழுந்து அந்த காய்ந்த இலைக்கு மேலே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்துச்சு. அதோடைய சிறகுகள் வந்து முழுசாக காஞ்ச பிறகு அது ரெக்கைகளை விரித்து சந்தோஷமாக பறந்து போயிடுச்சு. அப்போ அது புறாக்கிட்ட சொல்லுச்சு, அன்பான நண்பரே, நீங்கள் என்ன இந்த நேரத்தில் உதவி செஞ்சதை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அது பறந்து போயிடுச்சு. நாட்கள் சில கடந்து போயிடுச்சு. கோடை காலம் போயிட்டு இலையுதிர் காலம் வந்துடுச்சு. வேட்டைக்காரர்கள் விலங்குகளை தேடி வேட்டையாடுறதுக்கு காட்டுக்குள்ளே வந்தாங்க. அவர்கள் கண்களில் படுற எல்லா மிருகங்களையும் கொண்டுட்டு வந்தாங்க. வேட்டைக்காரர்கள் அப்போது ஒரு மரத்துடைய உச்சியில் ஒரு புறா ஓய்வெடுத்துட்டு இருக்கிறத பார்த்து அவன் துப்பாக்கியை எடுத்து அந்த புறாவை சுடுறதுக்கு குறி வச்சான். அதே நேரத்தில் தேனி அந்த இடத்துல பூத்திருக்க பூக்களுக்கு மேலே இருக்கிற தேனை எடுக்க முயற்சிட்டு பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த தேனி வேட்டைக்காரன் துப்பாக்கியில குறி வைக்கிறதையும் பார்த்துடுச்சு. புறா அந்த மரத்துக்கு மேலே படுத்திருக்கிறத பார்த்து, ஓ பரிசுத்தமான தெய்வமே, அந்த வேட்டைக்காரன் என் உயிரை காப்பாற்ற அந்த பறவையை சுட குறி வைக்கிறான் அப்படின்ட்டு அது சொல்லிக்கிட்டே உடனே வேகமாகவும் நேராகவும் அந்த வேட்டைக்காரன் மீது பறந்து போய் அவனுடைய முகத்துல கொட்டிடுச்சு. அந்த வேட்டைக்காரன் குறியையும் தவறிடுச்சு. புறா வேடனுடைய சத்தத்தாலையும் துப்பாக்கியோட சத்தத்தாலையும் கேட்டு கீழே பார்த்துச்சு. அங்கே தேனி சிறகுகளை ஆட்டிக்கிட்டே பக்கத்துல பறக்கிறதையும் கவனிச்சுது. தேனி நண்பனே, என் உயிரை நீ காப்பாத்திட்ட, நன்றி அப்படின்னு சொல்லி அதோடைய சிறகுகளை விரிச்சு அது பறந்து போயிடுச்சு. இதோடைய பொருள் என்னன்னா, காலத்தில் செய்த நன்றி நன்மையையே அளிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Chella kutties.
அழகான மீன். சுத்தமான நன்னீர் இருக்கிற ஒரு நதியில ரெண்டு தங்க மீன்கள் வாழ்ந்துட்டு வந்துச்சாம். ஒன்று கங்கை ஆற்றுலையும் இன்னொன்று வந்து யமுனா ஆற்றுலையும் நீந்துக்கிட்டு வந்துச்சாம். ஒரு நாள் அந்த ரெண்டு ஆற்றுலேயும் அலைகள் வந்து ரொம்பவே வேகமாக இருந்துச்சாம். ரெண்டு ஆறும் சந்திக்கிற ஒரு இடத்துல இந்த ரெண்டு மீன்களும் சந்திச்சுக்குதான். அப்போ முதல்ல வந்து அந்த மீன் சொல்லிச்சான், ஓ மீனே, நான் தான் இந்த உலகிலேயே ரொம்பவே அழகான மீன் அப்படின்ட்டு சொல்லிச்சான். இதை கேட்ட அந்த ரெண்டாவது மீன் பரிகாசமாகவும் பாவமாகவும் சொல்லிச்சான், நீ உன்னுடைய நிழலை பார்த்துருக்கியா இல்லையா, நான் தான் ரொம்பவே அழகான மீன் அப்படின்ட்டு பதில் சொல்லிச்சான். அந்த ரெண்டு மீன்களும் யார் தான் ரொம்பவே அழகானவங்க அப்படின்ட்டு சண்டை சச்சரவுல போயிட்டே இருந்தாங்களாம். அந்த நேரத்தில் அங்கே ஒரு ஆமை வந்து போயிட்டு இருந்துச்சாம். சண்டை போட்டிருக்காங்க அந்த ரெண்டு மீனும் ஆமைகிட்ட போய் கேட்டாங்களாம், எங்கள் ரெண்டு பேரில் யார் ரொம்ப அழகானவங்க, நீயே தீர்ப்பு சொல்லு அப்படின்ட்டு கேட்டாங்களாம். அந்த ஆமையும் ரெண்டு தங்க மீன்களையும் ஊற்று பார்த்துட்டு சொல்லிச்சான், நான் உங்கள் ரெண்டு பேரில் ஒரே மாதிரியே கவர்ச்சியோடு தான் பார்க்குறேன், ஆனாலும் நான் ரொம்பவே கடுமையான பசியில் இருக்கேன், அதனால் இந்த சமயம் வந்து நாங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் சாப்பிட போகிறேன் அப்படின்ட்டு பதில் சொல்லிச்சான். இதை கேட்ட அந்த ரெண்டு மீன்களும் அறியாமையை அறிஞ்சுக்கிட்டாங்களாம். படபடப்போடு வேகமாக அந்த இடத்துலேருந்து நீந்தி போயிட்டாங்களாம். இதோடைய பொருள் என்னன்னா, தேவையில்லாத சச்சரவுகளும் சண்டைகளும் ஆபத்தையே ஏற்படுத்தும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Chella kutties.
தொட்டால் தங்கம். ஒரு நகரத்தில் மிடாஸ் அப்படின்ற ஒரு பேருடைய சக்தி வாய்ந்த அரசர் இருந்தார். அவருக்கு சக்தியை விட பேராசை ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அவர் அவருடைய ராஜ்யத்தை சுற்றி இருக்க நாடுகளில் கொள்ளை அடிச்சுக்கிட்டு வந்தார். ஒரு முறை தெய்வத்தை வணங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது கடவுள் அவர் முன்னாடி தோன்றி, ஏ அரசரே, நான் உங்களுடைய பிரார்த்தனையில் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன், உன்னுடைய ஆசையை சொல்லு, நான் அதை உனக்கு தரேன் அப்படின்ட்டு சொல்லுச்சு. பேராசை கொண்ட அந்த அரசரும் தாழ்மையுடன் சொன்னார், மிக்க நன்றி தெய்வமே, நான் எதை தொட்டாலும் அது தங்கமாக மாறிடணும், இந்த மாதிரி ஒரு வரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்ட்டு பதில் சொன்னான். தெய்வமும் சிரிச்சுக்கிட்டே அதே மாதிரியே ஒரு வரத்தை கொடுத்துருச்சு. மிடாஸ் வரத்தை பெற்ற அந்த மகிழ்ச்சியில் அரண்மனைக்கு போயிட்டு இருந்தார். அவர் தான் பெற்ற அந்த வரத்தை சோதனை செய்ய முற்பட்டார். ஒரு தூணை அவர் தொட்டார்.
அந்த அரண்மனை முழுவதுமே அது தங்கமாக மாறிடுச்சு. அப்பொழுதுலேருந்து அவர் எதை தொட்டாலுமே தங்கமாக மாறிடும். இந்த வரத்தை மிடாஸ் முதல்ல மகிழ்ச்சியாக இருந்தாலும் அவருடைய மகிழ்ச்சி ரொம்ப நாள் நீடிக்கல. அவர் பசியுடன் உணவை தொட்டாலும் அந்த உணவு எல்லாமே தங்கமாக மாறிடும். தண்ணீரை தொட்டாலும் கூட அந்த தண்ணீர் வந்து தங்கமாக மாறிடுது. ஒரு முறை என்னாச்சுன்னா, அரசர்கிட்ட அன்பு புதல்வி ஓடி வந்து பாசத்தோட அவரை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தா. அவளோட பேர் அயோக்கா. இந்த இளமை பெண் வந்து தங்கமாக மாறிட்டா. அப்பொழுதுதான் மிடாஸ் அவருடைய பேராசையோட குணத்தை அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் அப்படியே மண்டியிட்டு கீழே உக்காந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாரு. தெய்வம் அவர் முன்னாடி தோன்றி, மிடாஸ், நீ உன்னுடைய சக்தியால் மகிழ்ச்சியா இருக்கியா இல்லையா? எல்லாம் தங்கமாக மாறிக்கிட்டு தானே இருக்கு, அதுவே நீ விரும்பி வரம் தானே அப்படின்ட்டு கேட்டுச்சு. தயவு செஞ்சு என்ன கேலி செஞ்சு என்ன துன்புறுத்தாதீங்க, எனக்கு இந்த சக்தி இனி தேவையில்லை, நான் சாதாரண மனிதனாகவே இருந்துடுறேன், என்னுடைய கொடுமைகளையும் பேராசைகளையும் நான் விட்டுடுறேன் அப்படின்ட்டு மிடாஸ் அழ தொடங்கினான். உடனே தெய்வமும் அவர்கிட்ட கொடுத்த வரத்தை சக்தியை எல்லாத்தையும் திரும்பி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா மிடாஸ் நீதியுடனும் பாசத்துடனும் அவருடைய ராஜ்யத்தை ஆண்டுக்கிட்டு வந்தார். நாட்டு மக்கள்கிட்டையும் மிடாஸ் ஒரு உன்னதமான அரசராக நல்ல பேரை பெற்றுட்டு வந்தார். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, பேராசையே துன்பங்களுக்கு அடிப்படை காரணமாகுகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Chella kutties.
அர்ப்பணிப்பான தாய். அது ஒரு அமைதியான ஏரி. ஏரியுடைய கரையை சுற்றியும் நிறைய பறவைகள் வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஒரு வாத்தும் அதோடைய குஞ்சுகளும் குடும்பமாக அந்த ஏரியில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. வாத்து தாய் வந்து அதோடைய குஞ்சுகளை நீரில் நீந்திட்டு போயிட்டு இருக்கும்போது உணவுகளை தேடுறதுக்கு ஒரு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்துச்சு. அந்த வாத்தும் குடும்பமும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்துச்சு. வாத்து அப்புறம் குஞ்சுகளும் ஏரி சுற்றியும் நீந்திக்கிட்டும் கரைகளை சுற்றிக்கிட்டும் இருந்தாங்க. ஒரு நாள் வாத்து ஒரு தந்திர நரி அந்த இடத்துல வேட்டையாடுறதுக்காக காத்துட்ருக்கத பார்த்துச்சு. உடனே தாய் வாத்து அதோடைய குஞ்சுகளை எச்சரிச்சிச்சு. இதோ பாருங்க குழந்தைங்களே, இந்த இடத்துல ஒரு குள்ள நரி இருக்கு, அதனால ஏரியை விட்டு வெளில வரும்போது ஜாக்கிரதையா இருங்க அப்படின்ட்டு எச்சரிச்சுது. அந்த நரி உங்களை துன்புறுத்தலாம் அப்படின்ட்டு சொல்லுச்சு. அந்த குஞ்சுகளும் எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்களா, சரி அன்னையே அப்படின்ட்டு சொன்னாங்களாம். இருந்தாலும் தாய் வாத்து குஞ்சுகளை அந்த கொடிய நரிகிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக எப்போவுமே கண்காணிச்சுட்டே இருந்துச்சு. மறுநாள் அந்த தாய் வாத்து வெளியே வரும்போது குள்ள நரி அதோடைய குஞ்சுகளுக்கு பக்கத்தில் ஒளிந்திருக்கிறத பார்த்துச்சு. உடனே அது குஞ்சுகளை எச்சரிச்சுது. உரத்த க குரலோடு சொல்லுச்சு, உடனே தண்ணிக்குள்ளே ஓடிடுங்க குழந்தைகளே, அந்த நரி உங்கள் பக்கத்தில் தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு கத்துச்சு. நரியும் தாய் வாத்து தான் இருக்கிற திசையில் வர்றதை பார்த்துச்சு. ஏன் இன்னைக்கு நம்மளுக்கு நல்ல உணவு கிடைக்க போகுது அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டுச்சு. வாத்து தான் காயமடைந்ததை போல் நடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. காலை நொண்டிக்கிட்டே அந்த இடத்துல இருந்து நகர்ந்துச்சு. அந்த வாத்து கடைசி நிமிடம் வரையும் காத்துக்கிட்டே இருந்துச்சு. நரி தன்னை தாக்க முயன்ற போது அது அதோடைய முழு சக்தியை பயன்படுத்தி அதோட சிறகுகளை விரித்து வேகமாக பறந்துடுச்சு. அதுக்கப்புறமா குஞ்சுகளும் ஏரியில் தண்ணியில் நீந்திட்டு போயிட்டாங்க. நரியும் ஏமாற்றம் அடைஞ்சு அதோட உணவை தேடுறதுக்கு வேற ஒரு இடத்துக்கு போயிடுச்சு. இதோடைய பொருள் என்னன்னா, தாயின் அன்பிற்கு இணையே இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Chella kutties.
குரங்கும் மரத்துண்டும். பின்ட்டு அப்படின்ற ஒரு பேர் கொண்ட ஒரு குரங்கு ரொம்பவே குறும்புத்தனம் பண்ணிட்டு இருந்துச்சாம். அது எப்பவுமே விளையாட்டுத்தனமாகவே இருக்குமா. எல்லாருக்கும் தொந்தரவு கொடுக்கறத ஒரு குணமாகவே வச்சுட்டு இருந்துச்சாம். அப்படி ஒரு முறை பின்ட்டு என்ன பண்ணுச்சுன்னா, குரங்கு கூட்டத்தோட சேர்ந்து அங்கே இருக்க கிராமத்தை சுற்றி திரிஞ்சிட்டு இருந்துச்சாம். அப்படி ஒரு இடத்துல கூட்டமாக நிறைய பேர் பெரிய மரத்துண்டுகளை சின்ன மரத்துண்டா ஆக்குற ஒரு வேலையில ஈடுபட்டுட்டு இருந்தாங்களாம். அப்படி மரங்களை ரெண்டாக வெட்டுறதுக்கு ஒரு சின்ன மரத்துண்டு தான் பயன்படுத்துகிறாங்களாம். அந்த குரங்கு ரொம்பவே ஆச்சரியமடைஞ்சிச்சாம். மேலும் அவங்க என்னென்னலாம் செய்கிறாங்கன்றதை உன்னிப்பாக கவனிச்சுட்டு வந்துச்சாம். வேலை செய்கிறவங்க வந்து மதிய உணவுக்காக புறப்பட்டு போனாங்களாம். அதனால் அந்த குரங்கு அந்த வேலையை பாதியிலேயே விட்டுட்டு போன அந்த நேரத்தில் அந்த மரத்துண்டை எடுத்துடலாம் அப்படின்ட்டு முயற்சி செஞ்சுச்சான். அது அந்த மரத்துண்டை ரொம்ப வேகமாக எடுத்ததுனால அந்த ரெண்டு பாகங்களும் சேர்ந்துடுச்சான். அதனால் அதோட வாலும் அங்கே சிக்கிக்கிச்சான். அது ரொம்ப நேரமாக முயற்சி செஞ்சு அதை எடுக்கலாம் எடுக்கலான்ட்டு ரொம்ப நேரமாக முயற்சி செஞ்சுட்டு இருந்துச்சான். ஆனால் அதில் முடியவே இல்லையா. அது ரொம்ப வேகமாக இழுத்ததுனால அது பின்ட்டு மட்டும் ஒரு சைடாக வந்துருச்சான். அதோட வால் மட்டும் ஒரு பக்கமாக அங்கேயே இருந்துச்சான். அன்னையிலேருந்து பின்ட்டு என்னன்னு சொல்கிறாங்கன்னா வால் இல்லா குரங்கு அப்படின்ட்டு. இதோடைய பொருள் என்னன்னா, கவனக்குறைவு இழப்பையே ஏற்படுத்தும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Chella kutties.
சிங்கமும் முயலும். ஒரு காட்டில் கொடூரமான சிங்கம் ஒன்று வசிச்சுட்டு வந்துச்சா. அது ரொம்பவே பேராசை கொண்டதான். அது அதோடைய வலிமையால் மற்ற விலங்குகளையும் சேர்த்து சித்திரவதை செய்யுமா. இனிமேலும் சிங்கத்தோடைய வன்முறை செயல்களை பொறுக்க முடியாத அந்த விலங்குகள் ஒன்றா சேர்ந்து அதுக்கிட்ட போய் சொன்னாங்களாம், ஓ காட்டின் அரசரே, நாங்கள் எல்லாரும் உங்கள்கிட்ட பணிவுடன் கேட்டுக்கிறோம். நாங்கள் உங்களுடைய தேவைக்கு தினந்தோறும் ஒரு மிருகத்தை அனுப்புகிறோம். இதை ஒப்பு கொண்டுக்கிட்டு நீங்கள் சித்திரவதை செய்கிறத விட்டு விடுங்கள் அப்படின்ட்டு சொல்லிச்சான். இந்த ஒப்பந்தத்திற்கு சிங்கமும் ஏற்றுக்குச்சான். அந்த முதல் தினம் ஒரு மிருகத்தை சிங்கத்திற்கு உணவாக அனுப்புனாங்களாம். அப்படியே சில நாட்கள் போகும்போது முயலுடைய நேரம் வந்துச்சான். அந்த முயல் வந்து ரொம்பவே புத்திசாலியானதா. அந்த முயல் வந்து வேணும்ட்டே சிங்கத்துடைய குகைக்கு ரொம்பவே மெதுவாக போச்சான். அப்போ சிங்கம் வந்து கோபத்தில் கர்ஜித்துட்டே சொல்லிச்சான், ஏய் சிறிய முட்டாளே, நான் உன்னுடைய வருகைக்காக எவ்வளோ நேரம் காத்துட்ருக்கிறது அப்படின்ட்டு கேட்டுச்சான். நீ ரொம்பவே மெதுவாக வந்திருக்க, இதுக்கு காரணம் என்ன அப்படின்ட்டு சொல்லு அப்படின்ட்டு முயல்கிட்ட கேட்டுச்சான். அதுக்கு அந்த முயல் சொல்லிச்சான், சாந்தமாக மெல்லிய குரலில் சொல்லிச்சான், மென்மை வாய்ந்த தலைவரே, நான் உங்கள்கிட்ட அரசவைக்கு வரும்போது வழியில் வேறொரு சிங்கத்தை பார்த்தேன். அது வந்து என்னை விடவே மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லுச்சு. அதுக்கிட்ட வேண்டி கேட்டு உங்களை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்ட்டு சொல்லுச்சான். அதனை கேட்ட அந்த சிங்கம் வந்து ரொம்பவே கோபத்தில் கர்ஜித்துச்சான். இந்த காட்டில் என்னை தவிர வேற ஒரு சிங்கம் வேற இருக்கா அப்படின்ட்டு ரொம்ப கோபமாச்சான். உடனே அந்த சிங்கம் இன்னொரு சிங்கம் இருக்கிற இடத்துக்கு என்னை கூட்டிட்டு போ அப்படின்ட்டு சொல்லிச்சான். அதை கேட்ட அந்த முயலும் சிங்கத்தை ஒழிக்க ஒரு திட்டம் போட்டுச்சான். பக்கத்தில் இருக்க ஒரு கிணத்துக்கிட்ட அது கூட்டிட்டு போச்சான். இங்கே பாருங்க அரசே, இந்த ஆழமான கிணத்துக்குள்ளதான் அந்த சிங்கம் என்ன இழுக்க வச்சுச்சு அப்படின்ட்டு சொல்லிச்சான். அதை கேட்ட அந்த சிங்கமும் அந்த கிணத்துல எட்டி பார்த்துச்சான். அப்போ அதோடைய பிரதிபலிப்பு அது என்ன நினச்சிதுன்னா வேறொரு சிங்கம் அப்படின்ட்டு நினச்சிக்கிச்சான். அது ரொம்ப கோபத்தில் கர்ஜிக்கும் பொழுது அது ரொம்ப ஆழமான கிணறு அப்படின்றதுனால அந்த கர்ஜிப்பு பிரதிபலிச்சுதான். அதை பார்த்து அந்த சிங்கம் ரொம்பவே கோபமாகி அந்த சிங்கத்தை ஒழிச்சு கட்டணும் அப்படின்றதுனால அது அந்த கிணத்துக்குள்ளே குதிச்சுதான். அந்த கிணறு ரொம்பவே ஆழமாக இருந்ததுனால கீழே விழுந்த சிங்கம் இறந்து போயிடுச்சான். இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, பொல்லாப்பு ஞானத்திலும் வெல்லப்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Chella kutties.
பெண்மானும் வேடனும். ஒரு அடர்ந்த காட்டில் ஆண்மானும் பெண்மானும் வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். அந்த ரெண்டு மான்களும் சரியான ஜோடியாக இருந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேருமே அன்பை பகிர்ந்துக்கிட்டே இருந்தாங்களாம். மான்கள் ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று அர்ப்பணிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். இந்த வாழ்க்கை முறையில் ரெண்டு மான்களும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்களாம். ஒரு நாள் ஆண்மான் வந்து ஒரு வேடன் வச்ச பொறி வலையில் சிக்கிக்கிச்சான். அந்த சமயம் வந்து அந்த பெண்மான்கிட்ட அந்த ஆண்மான் சொல்லிச்சு, அருமை மனைவியே, என்னோட பக்கத்தில் வராத, நீயும் இந்த பொறியில் சிக்கிக்குவ அப்படின்ட்டு சொல்லிச்சான். ஆனாலும் பெண்மான் வந்து கணவனை விட்டு போக முடியாத நிலையில் அங்கேயே இருந்துச்சான். கொஞ்ச நேரம் கழித்து வேடனும் பொறியில் சிக்கியிருக்க ஆண்மானை பிடிக்க வந்துட்டு இருந்தானா. அந்த சமயம் வந்து பெண்மான் வந்து பக்கத்தில் இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டானாம். அந்த வேடன் வந்து பக்கத்தில் வந்த உடனேயே அந்த பெண்மான் சொல்லிச்சு, அன்பான வேடனே, நீ உண்மையிலேயே விரும்பினா என்னை வந்து என் கணவருக்கு பதிலாக கொன்னுடு, அவர் இல்லாமல் நான் வந்து வாழ மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிச்சான். உடனே ஆண்மான் வந்து, அன்பு வேடனே, என்னை முதல்ல கொன்னுடுங்க, நான் என்னோடய மனைவி சாகிறத என் கண்ணெதிர பார்க்க முடியாது அப்படின்ட்டு சொல்லிச்சான். இந்த ரெண்டு மானுடைய கோரிக்கையையும் கேட்ட அந்த வேடன் மான்களுடைய ஆழமான அன்பை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு ஆண்மானையும் பொறியிலேருந்து விடுவிச்சிட்டானான். அவன் வந்து வெறுங்கையிலேயே தான் திரும்பி வீட்டுக்கு போனானான். அவனுடைய கைகள் காலியாக இருந்தாலும் அவனுடைய இதயம் வந்து ரொம்பவே முழுமையாக இருந்துச்சான். மான்கள் ஜோடியாக சந்தோஷத்தோடு அந்த இடத்த விட்டு போனாங்களாம். இதோடைய பொருள் என்னன்னா, உண்மையான அன்பு எந்நாளும் வெற்றியடையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.